புதன் அசுவினி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் இருந்தால் இது புதனுக்கு சிறந்த பாதஸ்தானமாகாது. நீங்கள் நாஸ்திகவாதியாவீர்கள். பிறருடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்காது. நீங்கள் பிறரோடு ஒத்து வாழ மாட்டீர்கள். வேறு பரிகார நிலை உங்கள் ஜாதகத்தில் இல்லாவிட்டால் வாழ்வில் அந்தஸ்தான இடத்தை பெறுவது சமூகத்தில் கடினம். சில கெட்ட பழக்கங்களுக்கு அடிமையாகி விடுவீர்கள். உங்களுக்கு உறுதியான நடத்தையும் கிடையாது. உங்கள் ஜாதகத்தை நீங்களே புரிந்து கொள்ளும் வகையில் பலன்கள் பரிகாரங்கள் மிகவும் எளிமையாகவும் சிறந்த முறையில் நீங்கள் தெரிந்து கொள்ள பிரிண்ட் இமேஜ் பார்க்க Rishi Astro app Q R code scan. புதன் அசுவினி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் இருந்தால் இந்த பாதத்தில் புதன் இருந்தால் நீங்கள் சிறந்த விவேகி, படிப்பதில் ஆர்வம் உடையவர், பல விஷயங்களில் அறிவை சம்பாதிப்பீர்கள். ஐந்து வயதிற்குள் உங்கள் கண்ணோட்டம் ஒரேயடியாக மாறிவிடும். சாதாரண விஷயங்களைப் பற்றிய கவலைகளை விட்டு விடுவீர்கள். உங்கள் சுய ஜனன ஜாதகத்தில் இன்று உங்கள் நட்சத்திரப்படி நாள் சிறப்பாக இருக்குமா என்று ஆய்வு செய்து பார்க்கலாம். பிரிண்ட் இமேஜ் யுடன் Rishi Astro app Q R code scan செய்து பார்க்க. புதன் அசுவினி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் இருந்தால் புதன் மூன்றாவது பாதத்தில் நின்றால் உங்கள் ஆரோக்கியம் மிகவும் மென்மையாகிவிடும். மற்ற எல்லா விஷயங்களிலும் நீங்கள் சிறந்த பாக்கியசாலிகள். கடவுளின் கிருபை உங்களுக்கு பரிபூரணமாக கிட்டும். திருப்தியான சந்தோஷமான வாழ்க்கையை அனுபவிப்பதோடு உங்கள் கடமையையும் பொறுப்பையும் நன்கு நிறைவேற்றுவீர்கள். நல்ல குழந்தைகளை பெறுவீர்கள். நீங்கள் விரும்பும் வடிவமைப்பில் சிறந்த முறையில் மிகவும் துல்லியமாக ஜோதிட மென்பொருள் வடிவமைத்து கொடுக்கப்படும். W W W dot P S S S R F dot org in Pondicherry. புதன் அசுவினி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் இருந்தால் வேறு நல்ல கிரகங்கள் பரிகாரமாக உங்கள் ஜாதகத்தில் இல்லாவிட்டால் புதன் நான்காவது பாதத்தில் இருப்பது லாபகரமானதில்லை. வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்படும். நிதி நிலையில் சரிவு காண்பீர்கள். மாறுபட்ட சூழ்நிலையில் உங்கள் உறுதி கலைந்து நடத்தையின் பலமும் குறையும். குருவின் பார்வை இருந்தால் நல்ல கல்வி கிட்டும். கணக்காளராகவோ அல்லது நிதி நிறுவனம் சம்பந்தப்பட்ட வேலையிலோ இருப்பீர்கள். உங்கள் பிறந்த தேதிக்கு ஜாதகம் பார்க்கலாம். இன்று உங்கள் நட்சத்திரத்திற்கான பலன். யோக பலன், கரண பலன், திதி பலன், தாரபலன், ஓரை பலன் இவை அனைத்தும் ஒரே இடத்தில் பார்க்க W W W dot P S S S R F dot org என் ரிஷியாஸ்ட்ரோ ஆப் இல் Rishiastro app Q R code scan செய்து பார்க்கலாம். புதன் கிரகம் ஒரு சிறு பார்வை. புதன் ஒருவரின் ஜாதகத்தில் இருக்கும் இடத்தை வைத்து அவர்களின் புத்திசாலித்தனம், புரிதல், காதலிக்கும் திறன், கோபம் இல்லாத பகை உணர்ச்சி ஆகியவற்றை அறிய முடியும். புதன் வலிமையாக இருந்தால் ஒருவரின் வாழ்க்கை நேர்மறையாகவும் அறிவினால் முன்னேறவும் வழிவகுக்கும். நமது உடலில் தலை முதல் பாதம் கடைசி வரை செல்லும் நரம்புகளுக்கு எல்லாம் ஒட்டு மொத்த அதிபதி புதனே ஆகும். ஒருவர் ஜாதகத்தில் புதன் யோகம் பெற்றிருந்தால் அந்த நபரிடம் ஆலோசனை கேட்க பலரும் காத்திருப்பார்கள். அந்த நபர் மருத்துவம், ஜோதிடம், இசை, ஆயக்கலைகள் கற்றிருப்பார். உங்கள் சுய ஜனன ஜாதகத்தில் இன்று உங்கள் நட்சத்திரப்படி நன்மை நடக்குமா என தெரிந்து கொள்ள Rishiastro app Q R code scan. அரசனுக்கே அறிவுரை கூறி ஆட்சியை வழிபடுத்தும் சக்தியை தருவது புதன் கிரகம். நவக்கிரகங்களில் கல்வியை உயர்த்தி வழங்கும் கிரகமாக புதன் கிரகம் விளங்குகிறது. புதனுக்குரிய ராசிகள் மிதுனம், கன்னி. புதன் பகவானின் அதிதேவதை மகாவிஷ்ணு. நமது உடலில் தலை முதல் பாதம் கடைசி வரை செல்லும் நரம்புகளுக்கு எல்லாம் ஒட்டு மொத்த அதிபதி புதனே ஆகும். நரம்புகளில் இரத்தம் உறைவதும் இரத்தம் கசிவுகளுக்கு புதனே காரணமாக உள்ளார். தலைக்கு செல்லும் இரத்தம் குறைந்தாலும் அதிக இரத்தம் சென்றாலும் அதற்கும் புதன் தான் காரணம். உங்கள் நட்சத்திரம் என்ன? அதற்கு நீங்கள் வணங்க வேண்டிய திருத்தலம் என்ன? Rishiastro app Q R code scan செய்து பார்க்கலாம். வலிப்பு நோய், கை கால் முடக்கம், மனநிலை பாதிப்பு, திருநங்கையாக மாறுதல் ஏற்பட தாய் வழி, தாய்மாமன் வழி, பரம்பரை நோய்கள் வருவது போன்றவற்றிற்கு புதனே காரணம் ஆவார். தூசி, மாசுகளால் ஏற்படும் நோய்கள், அலைச்சல்களால் ஏற்படும் நோய்கள், உடலில் வாயு தொல்லையால் தசை பிடிப்பு அல்லது நரம்பு இழுத்து பிடிப்பது போன்றவற்றிற்கு புதனே பொறுப்பு. ஒருவருடைய ஜாதகத்தில் புதன் மட்டும் வலுவாக இருந்தால் போதும், எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் அந்த ஜாதகர் தன்னுடைய அறிவின் மூலமாக தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு அடுத்தவர் துணையின்றி முன்னேறிவிடுவார். உங்கள் சுய ஜனன ஜாதகத்தில் இன்று உங்கள் நட்சத்திரப்படி என்ன பலன் என தெரிந்து கொள்ள Rishiastro app Q R code scan.
இதுபோன்று மேலும் புதனின் குணங்களைப் பற்றி அறிய உங்கள் சுய ஜன்ம ஜாதகத்தில் புதன் எந்த ராசியில் இருக்கிறார் என்று தெரிந்து கொள்ள கீழே உள்ள இணையதளத்தை பயன்படுத்தி பார்க்கலாம். W W W dot P S S S R F dot O R G dot I N மற்றும் ரிஷியாஸ்ட்ரோ ஆப் ஸ்கேன் செய்து பார்க்கலாம். உங்கள் ஜனன ஜாதகத்தில் உங்கள் நட்சத்திரம் என்ன என்று உங்களுக்கு நட்சத்திரப்படி என்ன நிகழும் என்பதை மிகவும் எளிய முறையில் தெரிந்து கொள்ள கீழே உள்ள இணையதளம் மூலம் மற்றும் ரிஷியாஸ்ட்ரோ ஆப் லும் காணலாம். W W W dot P S S S R F dot org in உங்கள் ஜனன ஜாதகத்தின் ஒன் பேஜ் பிரிண்ட் எடுக்கலாம். Rishiastro app Q R code scan. இது போன்று உங்கள் சுய ஜனன ஜாதகத்தை வைத்து இன்றைய தினபலன், யோகபலன், திதிபலன், கர்ணபலன், தாரபலன், ஓரைபலன் தெரிந்து கொள்ள W W W dot P S S S R F dot O R G dot I N Rishiastro app Rishiastro app Q R code scan. உங்கள் சுய ஜன்ம ஜாதகத்தில் புதன் எந்த நட்சத்திர பாதத்தில் இருக்கிறார் என்பதையும் அவர் கொடுக்கும் நற்பலன் என்ன என்பதையும் கெடுபலன் என்ன என்பதையும் அறிந்து கொள்ள W W W dot P S S S R F dot org in லும் இணையதளத்திலும் ரிஷியாஸ்ட்ரோ இல் கோட் முன்னூற்று அறுபத்தெட்டு முன்னூற்று தொன்னூற்றைந்து நானூற்று இருபத்திரண்டு நானூற்று நாற்பத்தொன்பது பயன்படுத்தி அறியலாம்.